Hi friends, welcome to Nandhu's Forum. இன்றைக்கி மண்பானை சமையலோட பெனிஃபிட்ஸ் பார்க்கலாங்க. ஸோ ஏர்லியர் டேஸில் வந்து மண்பானையில் சமைச்சிட்டு இருந்தாங்க. பட் இப்போ வந்து சில பேர் வந்து சேஞ்ச் பண்ணிட்டு வரோம். ஏன்னா அதோட பெனிஃபிட்ஸ் நமக்கு தெரிய வந்துட்டு இருக்குது. ஸோ எனக்கு தெரிஞ்ச சில பெனிஃபிட்ஸ் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். அதை கேட்டு கொஞ்சம் பேர் சேஞ்ச் ஆனிங்கன்னா எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். ஸோ ஃபஸ்ட்டு ரெண்டுத்துக்கான டிஃப்ரென்ஸ் நான் சொல்கிறேன் பாருங்கள். இப்போ மட்பாட்டில் வந்து அது நேச்சுரலாகவே நிறைய போர்ஸ் இருக்கும் இல்லையா? இப்போ தண்ணி பானையில் ஊற்றி வைக்கும் போது வெளியில் லீக் ஆகுது. ஸோ ஏன்னா அது இயற்கையாகவே போர்ஸ் இருக்குது. அந்த போர்ஸில் போய் தண்ணி வந்து நின்றுக்கும் போது நம்ம அடுப்பு கீழே நெருப்பு கொடுக்கும் போது அந்த ஹோல்ஸில் இருக்க தண்ணி கொதித்து அதுலேருந்து வர ஆவியில் தான் அந்த டிஷ் வந்து வேகுது. அப்படி வேகும் போது அந்த டிஷ் வந்து ரொம்ப சாஃப்டாக வெந்து வரும். அதனால் நமக்கு டைஜஷன் நல்லா நடக்கும். மோஷன் ப்ராப்ளம் இருந்தால் கண்டிப்பாக கிளியர் ஆகும். இதே நார்மல் பாத்திரத்தில் பாருங்கள், கீழே நெருப்பு கொடுக்கும்போது அந்த பாத்திரம் பழுத்து அதில் தான் உள்ளே இருக்க டிஷ்ஷு வேகுது. இது நம்ம நல்லாவே தெரியுது இல்லையா? இது எப்படி நம்ம டிஃப்ரென்ஸ் பாருங்கள். இப்போ சமைச்சு முடித்தோடனே நான் மண்பானையில் கை பட்டுருச்சு அப்படின்னா தெரியாமல் படும்போது ஒன்றும் சூடு இருக்கும், ஆனால் நமக்கு ஒன்றும் புண்ணெல்லாம் ஆகாது. பட் நார்மல் பாத்திரத்தை சமைச்சு முடிச்சதுக்கப்புறம் சமைச்சு முடிச்சு கூட வேணாம், ஒரு 5 மினிட்ஸ் கழிச்சு கை ஏதாவது பட்டுருச்சு அப்படின்னா பழுத்து போயிடும். இதுலேயே நமக்கு தெரியுது சாதம் அந்தளவுக்கு உள்ளே வந்து சுட்டு வேகுது. அப்படி வேகும் போது அதோட அசிடிக் தன்மை அதிகமாகும். அதனால் நமக்கு டைஜஷன் ப்ராப்ளம் வரும், நமக்கும் அசிடிட்டி வரும் அதை சாப்பிடும்போது. பட் மட்பாட்டில் அந்த மாதிரி கிடையாது. pH வந்து பேலன்ஸ் பண்ணும். சாப்பாடோடைய அசிடிட்டியை நியூட்ரலைஸ் பண்ணி நமக்கு pH balance பண்ணி தரும். சாப்பாடோட pH balance பண்ணி தரும். ஸோ அந்த ஃபுட்டு நம்ம சாப்பிடும்போது நம்மளோட பாடியோட pHும் வந்து பேலன்ஸ் பண்ணும். ஸோ இது ஒரு மெயின் நமக்கு வந்து ப்ளஸ் நமக்கு மட்பாட் சமையலில். அதே மாதிரி கன்சீவ் ஆகிறதுக்கு வெயிட் பண்ணிகிட்ருக்கிறவங்கெல்லாம் வந்து மட்பாட் சமையலை ப்ரிஃபர் பண்ணுங்கள். ஏன்னா நமக்கு pH வந்து பேலன்ஸாக இருந்தால் தான் ஒரு சின்ன ஈஸி ஸ்டெப் கன்சீவ் ஆகிறதுக்கு. அசிடிட்டியாக இருந்துச்சு அப்படின்னா கொஞ்சம் டிலே ஆகும்னு சொல்கிறாங்க. ஸோ கண்டிப்பாக இதை மாற்றி பாருங்கள். ஸோ அதே மாதிரி நான் சொன்ன முன்ன மாதிரியே போர்ஸ் அதிகமாக இருக்கிறதுனால ஹீட் ஈவனாக கொடுக்கறதுனால அதோட ஒரிஜினல் டேஸ்ட் நமக்கு அப்படியே கிடைக்கும். அதே மாதிரி மண்பானையில் சமைக்கிறதுனால அந்த மண்ணிலேருந்து நமக்கு நிறைய நியூட்ரியன்ஸும் மினரல்ஸும் ஃபுட்டுக்கு ஆட் ஆகும். நம்ம எக்ஸ்ட்ரா அதெல்லாம் ஆட் ஆகி நம்ம சாப்பிடும்போது நமக்கு நல்லா வந்து ஹெல்த் அதுக்கு ஹெல்த்தாக நமக்கு ஃபீல் பண்ணலாம். அதே மாதிரி இன்னொன்று, ஆயில் வந்து கம்மியாக போட்டாவே போதும். ஏன்னா வந்து மாய்ஸ்சர் கண்டென்ட் அதை வந்து ரீட்டைன் பண்ணி கொடுக்கறதுனால நம்ம சமைக்கிற அந்த டிஷ்க்கு கொஞ்சம் ஆயில் போட்டாவே போதும். இப்போ வெரைட்டி ரைஸ்லாம் செய்யும்போது நார்மல் பாத்திரத்தில் செஞ்சோன்னா நிறைய எண்ணெய் போட்டு செஞ்சால் தான் வந்து அது நல்லா சாப்பிட டேஸ்ட்டாக இருக்க மாதிரி இருக்கும். பட் மட்பாட்டில் கம்மி எண்ணெய் போட்டு நீங்கள் சமைச்சிங்கனாவே அந்த சாஃப்ட்னஸ் அப்படியே இருக்கும். நம்ம சாப்பிடவும் நல்லாயிருக்கும், டைஜஷனும் நல்லா நடக்கும். இன்னொரு ஒரு மெயின் வந்து உங்களுக்கு சொல்கிறேன் பாருங்கள். இது நீங்கள் ரியல் டைம்லேயே செஞ்சு பார்க்கலாம். இப்போ ஒரு பானை வாங்கியிருக்கீங்கன்னு வச்சுக்கோ, பழக்கிட்டு அதில் சாதம் வைக்கணும். இப்போ நார்மல் பாத்திரத்தில் சாதம் வைக்கிறோம். இப்போ மட்பாட்டில் செஞ்ச சாதம் நார்மல் பாத்திரத்தில் செஞ்ச சாதம் ரெண்டுமே ஈவினிங் வரைக்கும் விட்டுட்டோம் அப்படின்னா ரெண்டுமே குழஞ்சு தான் போகும். பட் இதை ஸ்மெல் பண்ணி பார்த்தீங்கன்னா நல்ல அரோமா, நல்ல வாசனையாக இருக்கும். பட் இது வந்து ஒரு புளிச்ச ஸ்மெல் கிடைக்கும். அதிலே தண்ணி ஊற்றி வைக்கிறோம். தண்ணி ஊற்றி வைக்கிறோம் அப்படின்னா நெக்ஸ்ட் டே காலைல பழைய சாதம் நிறைய பேர் சாப்பிடுவோம் இல்லையா, அது ரொம்ப ரொம்ப நல்லது, வயிற்றுக்கு அவ்வளோ குளிர்ச்சி. அதை நம்ம சாப்பிடும்போது இப்போ பானையில் செஞ்சது தொட்டு ஜஸ்ட் அந்த தண்ணி தொட்டு வாயில் வச்சு பாருங்கள், ஒரு இனிப்பாக இருக்கும். பட் வந்து நார்மல் பாத்திரத்தில் வச்சது தண்ணியை தொட்டு வாயில் தண்ணி மட்டும் தொட்டு வச்சு பாருங்கள், ஒரு புளிப்பாக இருக்கும். இதுவே நமக்கு நல்லாவே காட்டி கொடுக்குது இல்லையா, அசிடிட்டி வந்து அதிகமாக இருக்கும். அதை சாப்பிடும்போது நமக்கும் அசிடிட்டி அதிகமாகுது. ஸோ இதெல்லாம் வந்து எனக்கு தெரிஞ்சு நான் ரியல் டைமில் நான் ரியல் லைஃப்லேயே நான் வந்து ஃபீல் பண்ணது, அதை தான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். ஸோ வேலைக்கு போகிறவங்கனாலும் சரி, ஏதோ முடிஞ்ச அளவுக்கு ஒரு குழம்புக்கோ ஒரு சாதத்துக்கோ அந்த மாதிரி சேஞ்ச் பண்ணிங்கன்னா நம்ம ஹெல்த்தில் நிறையவே நம்ம டிஃப்ரென்ஸ் பார்க்கலாம். இன்னொன்று பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி தான். அதே மாதிரி க்ளீன் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸி. சோப்பு போட்டு நல்லா கழுவணும், விளக்கணும், அந்த மாதிரிலாம் பண்ணிடவே கூடாது. ஏன்னா நமக்கு தெரியாமல் பாத்திரத்தில் எல்லாம் விளக்கும் போது நமக்கு தெரியாமல் அந்த கெமிக்கல்ஸ் எல்லாம் நமக்குள்ளே போகுது, சரியாக வாஷ் பண்ணாமல் விட்டுட்டோம்னா. பட் மட்பாட்டில் அந்த பிரச்சனையே நமக்கு கிடையாது. கை வச்சு லைட்டாக பண்ணிங்கன்னா, சாதம்னா கூட லைட்டாக கை வச்சு இப்படி பண்ண கழுவுனோம்னாவே அது ஃபுல்லாக க்ளீன் ஆயிரும். கண்டிப்பாக இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இவ்வளோ பெனிஃபிட்ஸ் இருக்குது அந்த மட்பாட் குக்கிங்கில். நமக்கு எல்லாருக்கும் பிடிச்ச இன்னொரு ஒரு பெனிஃபிட் இருக்குது. அது என்ன அப்படின்னா, நம்ம ஏஜிங் வந்து தள்ளி போடும். இந்த மட்பாட் சமையல் சாப்பிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து யங்காகவே இருக்கலாம், அந்த ஏஜிங் தள்ளி போடும். அப்புறம் இவ்வளோ ஏன் அந்த வீடியோ போட்டிருக்கிறேன் அப்படின்னா, ஃப்யூச்சர் நல்லா ஹெல்த்தியாக இருக்கணும் அப்படின்னு தான். ஏன்னா இப்போயே நிறையா டிசீஸ்லாம் புதுசாக சொல்லிகிட்டே இருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி சில சிம்பிள் ஸ்டெப்ஸ் நம்ம மாற்றும் போது ஒரு சின்ன சின்ன சேஞ்ச் நம்ம ஹெல்த்தில் இம்ப்ரூவ்மெண்ட் நம்ம பண்ணிக்கலாம்.
ஸோ இந்த வீடியோ பார்த்துட்டு யாராவது மட்பாட் குக்கிங்க்கு சேஞ்ச் ஆனீங்க அப்படின்னா.
அதுக்காக தான் இந்த வீடியோ நான் போட்டிருக்கிறேன். எனக்கு கண்டிப்பாக ஒரு சின்ன கமெண்ட் போட்டு விடுங்க, அது எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். ஸோ இவ்வளோ நேரம் இந்த வீடியோ பார்த்ததுக்கு உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப thanks. எங்கள் வீட்டில் செஞ்ச சில கிளிப்பிங்ஸை நான் ஆட் பண்ணியிருக்கிறேன், அது எப்படி இருக்குன்னு தெரில, அதையும் சொல்லுங்கள். So let's make a healthy future. Bye, see you again.